வலிமையான நீருடைய நீராகிய கெடிலம் என்கிற நீர் இருக்கிறதே, அந்த நீரின் கரையில் அமையப்பெற்ற வீரட்டானத்து பெருமானுடைய தொண்டன் நான். திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம், அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்று அவர் உறுதியாக நின்றார். அந்த யானை வந்து அவரை வணங்கி வலம் வந்தது என்பது வரலாறு. நமக்கு அது அந்த இடத்துல அவருக்கு இருந்த உணர்வு என்ன? நான் பெருமானுடைய தொண்டன் என்கிற உணர்வு. அந்த ஒன்று தான் அவர் அந்த இடத்துலேருந்து காப்பாற்றி கொடுத்தது என்பதை மிக அற்புதமாக அப்பர் தன் வாக்கிலேயே பதிவு செய்திருக்கிறார். அதனால் நமக்கு அந்த நம்முடைய சமயம், சமய கோட்பாடு, நம் சமயத்தில் இல்லாதது எதுவுமே இல்லை என்பதெல்லாம் உங்களுக்கு விளங்கி இருந்தால் தான் உங்களால் அதை அந்த இடத்துல நின்று அதை பார்க்க முடியும். அது புரிபடாமல் இருந்துன்னு வச்சுங்களேன், அப்படின்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் என்னன்னு தான் தெரியல அப்படின்னு மனசுக்குள்ளே எங்கேயோ ஒரு பக்கம் ஒரு ஒரு லேசாக ஒரு தடுமாற்றம் இருக்குங்க. எனவே புரிந்து கொள்ளுதல் அவசியமான ஒன்று. புரிந்து கொள்ளாது இருக்கிற பக்தி என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஆட்டம் கண்டுடும். ஏன்? வாழ்க்கை மேடு பள்ளங்கள் உடையது, லாப நட்டங்களை உடையது, இறப்பும் பிறப்பும் நம்மோடு கூட வருவது. எனவே நாம் நேசிப்பவர் நம்மை விட்டு போகலாம், அல்லது நாமே போகலாம். அதில் சமயத்தில் பக்தியில் இறைவன் மீது இருக்கின்ற அந்த பக்தி ஆட்டம் காண்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆயிரம் பேர் நமக்கு மாலை போடலாம், ஒரு நாளைக்கு கல் எடுத்து கூட அடிக்கலாம். இந்த இன்னைக்கு மாலை போடும்போது மகிழ்ச்சியாக இருக்கிற உள்ளம் கல்லெடுத்து அடிக்கும்போது ஏற்றுக்கிற பக்கம் வரணும் இல்லையா? அப்படி இருந்தால் தான் அந்த இடத்துல இருவினை ஒப்பது. இல்லை மாலை போடுறது தான் பரவாயில்ல, இப்படி கல் எடுத்து அடிச்சிட்டாங்களே அப்படின்னு நினச்சி வருந்தணும்னு சொன்னால் அதெல்லாம் சமய நெறி. அது வெளியில் இருக்கக்கூடியவங்களும் அப்படி பார்வை இருக்கலாம். அதுக்கு ஆட்படுகிறவன் தடுமாறாமல் நிற்கும். இது இயல்பு, இது திருவருள் விதிக்கப்பட்டு இருக்கிறது. வாய்ப்பு வரணும் நமக்கு அப்படி ஒரு. அதனால தான் படுமனமே படுனார் பட்டினத்தடிகள். ரொம்ப கா ஏன்னா விமர்சனம் என்பது எல்லார் மேலேயும் உண்டு. நான் இருக்கேன்னா என் மேலே ஆயிரம் விமர்சனம் இருக்கும். அதுக்கெல்லாம் காது கொடுத்து போகாமல் போனால் தான் ஓட முடியும். அதுக்கு இடம் கொடுத்துட்டோம்னா நம்மால் அந்த பணிக்குள்ளே அல்லது அந்த ப பயணத்துக்குள்ளே அவர் ஓட முடியாது. அவர் பட்டினத்தடிகள் மிகச்சிறந்த ஒரு ஞானி. அவன் மீது ஒரு கள்வன் என்கிற பழியை சுமத்துகிறது ஒரு அரசு கொண்டு வந்து க களியேற்றுகிற இடத்துல கொண்டாந்து நிறுத்துறாங்க. அந்த இடத்தில் கூட நான் ஞானி, நீ நினைக்கிற கள்வன் அல்ல நான் என்று சொல்வதற்கு ஒரு நொடி போதும் அவருக்கு. ஆனால் அவர் சொல்லலை. என்னை கழுவில் ஏற்றுகிறீர்களா, ஏற்றுங்கள். திருடன் என்கிறீர்களா, ஆகட்டும். ஏன் எப்போ செய்த பாவம் இன்னைக்கு திருடன் என்கிற பழி எனக்கு கொடுத்திருக்கிறது, சிவமே ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு வணங்கி நின்னார்.
நாமெல்லாம் என்ன என்ன பண்ணி, டேய் நான் யாரு தெரியுமா, இதை பார் நான் பார்த்தேன் ஞானி என்பதை காட்டுறேன் இரு உனக்கு அப்படின்னு ஒரு நொடி பொழுதுல நம்ம ஞானின்னு காட்ட தொடங்கிடுவோம். யாராவது நம்மளை ஏதாவது சொல்லிட்டா உடனுக்குடன் பதிலுக்கு பதில் நொடிக்கு நொடி கொடுத்து ஒன்று கொடுத்தா நாளை திருப்பி கொடுத்துருவோம்ல. அதை ஏற்றுக்கிட்டு கம்முனோம். சரி, திருவருள் நமக்கு வினை இப்படி ஒரு பேர் வரணும்னு இருக்குது, வரட்டுமே, என்ன கெட்டு போச்சு? ஏன் என்னை அறிவது உலகம் அல்ல, என் நாயகன் என்னை அறிந்தா போதும். அவன் அறிந்திருந்தா யார் கைவிட்டாலும் விடல்னாலும் அவன் விட மாட்டான். ஆனா எல்லாரும் அறிந்து தாங்கி நின்று அவன் கைவிட்டுட்டானா ஒரு பயனுமே இல்லையே. அண்டர் நாயகனார் எம்மை அறிவரேல் எண்டிசை மாக்களுக்கு யான் எவ்வுருவா என் என்பது காரைக்கால் அம்மையாருடைய புராணம். பெய் வடிவம் எடுத்துக்கொண்ட பொழுது உலகமே அஞ்சியது அம்மையாரை கண்டு. நான் அம்மா சொன்னாங்க, என் தலைவன் என்னை அறிந்தால் போதும், இந்த உலகம் என்னை கண்டு அச்சப்படுகிறது, பழித்தூட்டுகிறது, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இரண்டாம் நூற்றாண்டில் சொன்னது அம்மையினுடைய திருவாக்கு. அதெல்லாம் நமக்கு வெறும் வார்த்தைகளாக பார்த்து கொண்டு போவதனால நெஞ்சுக்குள்ள போக மாட்டேங்குது, அப்படியே காதுலயே நிக்குது. யாராவது ஒண்ணு சொல்லிடக்கூடாது, யாராவது ஒண்ணு சொல்லிடக்கூடாது, சொன்னா சொல்லிட்டு போறான் போயா, நமக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம நகர மாட்டேங்கிறோமே. சொல்லிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. அப்புறம் ஏதாவது சொல்லிட்டா வீட்டில் உட்காந்து கதவை சாத்திட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்க வேண்டியதுதான். என்ன சாமி இப்படி பண்ணி போட்டா, இப்படி நான் எத்தனையோ பண்ணியிருப்பேன், அவர் இப்படி வேற சொல்லி போட்டாரே அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்கோம். எனவே இறைவனுக்கு ஆட்படுதல் என்பது எளிதான காரியம் அல்ல.